நண்பர்களே, இன்னைக்கு என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, மதியானத்தில் தண்ணி கஞ்சி தான். பழைய வெஞ்சனம் மொச்சக்காய் வெஞ்சனம் பார்த்தீங்களா? மொச்சக்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய். லைட்டாக ஒரு சைடிஸ்க்காக முட்டையை பொரிச்சேன். ஒரு 5 முட்டையை பொரிச்சேன் நண்பர்களே. நல்ல பழைய கஞ்சி, அருமையான கஞ்சி நண்பர்களே. அப்படியே பின்னாடி போங்க கேமராமேன், பின்னாடி போங்க, பின்னாடி போங்க. ஒரே தான் க்ளோஸ்அப் கொடுக்காதீங்க. அருமையான கஞ்சி சாதம், பழைய வெஞ்சனம் தான், நேற்று வச்ச வெஞ்சனம் தான் மொச்சக்காய். இந்த மொச்சக்காயில் பழைய வெஞ்சனம் சாப்பிட்டோம்னா தான் இப்படி புழிஞ்சு வச்சு அப்படியே இதில் கொஞ்சம் இந்த இதை ஊற்றி ஆஹா நண்பர்களே, கோடி ரூபா கொடுத்தாலும் இந்த மாதிரி சுவை வரவே வராது நண்பர்களே. கருப்பு முட்டை தான். ரொம்ப டேஸ்ட் முட்டை. அருமையான முருங்கைக்காய் நண்பர்களே.
அப்படி ஒரு இனிமையான ஒரு டேஸ்ட்டு. அது வேறு லெவல்னா பார்த்துக்குங்களேன். ஆ அது என்னமோ மாயமோ மந்திரமோ தெரியல, சாப்பிடும் போதே குஷி வந்து தொலையுது நண்பர்களே. அப்பா நான் என்ன பண்ணுறது, என்னைய மன்னிச்சுங்க நண்பர்களே, எல்லாம் கம்மாண்ட வை, நான் என்ன பண்ணுறது, இங்கே ஏற்றணும் இங்கே தள்ளுது வெளியே, நான் என்ன பண்ண முடியும்? ம் கேமராமேன் சாரி, சிரிக்காதீங்க. இதெல்லாம் இயற்கை சீட்டில் ஒன்றும் பண்ண முடியாது, நான் என்ன பண்ண முடியும்? பேட் வார்த்தை விடாங்க, பதிஞ்சிடும். எதுவும் பேசுனீங்களா? நம்ம ஏறினா மணக்கும், வீசாது. செம்ம டேஸ்ட் நம்மள.
சாப்பிட முடியல இவனா நினைக்கிறேன். அப்பா ஐயோ, மொச்சக்காய் சாப்பிட்டதும் சரி, காற்று போகிறதும் சரி. சாரி கேமராமேன், மொச்சக்காய் சாப்பிட்டா குசுதி போகும். வேற என்ன போகும்? ஏன் கோவப்படுறீங்க? இயற்கைன்னு சீட்டா ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் பிராங்கா பண்ணிக்கிட்டு இருக்கேன், லைவாக ப்ரோக்ராம் போட்டுக்கிட்டு இருக்கேன். மொச்சக்காய் சாப்பிட்டா என்ன வரும்னு தெரியுமா மக்களுக்கு? இன்னைக்கு தெரிஞ்சுக்கிடுவாங்களா? ஒரு மொச்சக்காய் கூட விட மாட்டேன், பூரா தின்னுட்டேன். ஆஹா, ஆஹா, வேற லெவல் டேஸ்ட் நண்பர்களே. விட மாட்டேன், ஒன்றையும் விட மாட்டேன். மொச்சக்காய் சாரை கூட விட மாட்டேன். மொச்சக்காய் சாப்பிட்டா உண்மையிலே என்ன வரும்னு இன்னைக்கு தான் எனக்கே தெரியுது. டொடடாய், டொடா, டொடா, டொடாய். நண்பர்களே, ஒரு வீடியோ கூட 5 கேக்கு மேலே 3 கேக்கு மேலே போக மாட்டுது. ஏன்னு எனக்கு தெரியலை. ஏன் இப்படி பண்ணுறீங்க? ஒரு ஏழை மகனுக்கு ஏன் சப்போர்ட் பண்ண மாட்டேறீங்க? ஆ, ஏன் பழைய இஞ்சி சாப்பிட்றதுனாலயா? பழைய இஞ்சி சாப்பிட்டு ஒன்றும் தப்பு இல்லை நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா?
இந்த அரிசி வந்து ரேஷன் அரிசி கஞ்சி தான் தெரியுமா? ரேஷன்லாம் அவ்வளோ அற்புதமாக அரிசி போடுறாங்க. அப்படியே வாங்கி லைட்டாக கழுவி விட்டு அப்படியே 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 அரைச்சி போட்டு மொச்சக்காய் ரேஷன் அரிசி பழைய சோறு சாப்பிட்டா வெங்காயம் டேஸ்ட்டே வேறு லெவல் நண்பர்களே. ட்ரை பண்ணி பார்த்துருக்கீங்களா? பாருங்கள். பழைய ரேஷன் அரிசி சோறையும் இந்த மொச்சக்காயும் சாப்பிட்டு பார்த்தா வேறு லெவல் தான் டேஸ்ட்டு. சும்மா நான் ஒன்றும் சொல்லலை, அனுபவத்தில் நான் சொல்கிறேன், நான் சாப்பிட்ட அனுபவத்தில் சொல்கிறேன். வேணால் நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஓகே, மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது விடைபெறுவது மதுரை மீசை மணி மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாள் இனிய நாளாமைய எல்லா வள இறைவனை வேண்டிக்கிறேன். பைக்கில் போகிற எல்லாரும் ஹெல்மெட் போங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.